இந்தியன் பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் அப்படின்னா என்ன? ஒவ்வொருத்தரும் தங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸாக எவ்வளோ அமௌண்ட்டை மெயின்டைன் பண்ணணும், பேங்க்ல மினிமம் பேலன்ஸை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க மற்றும் அப்படி மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல மினிமம் பேலன்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு பேங்க்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை வச்சிருக்கிற எல்லா பேங்க் கஸ்டமர்ஸும் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல ஒவ்வொரு மாசமும் ஒரு குறிப்பிட்ட அளவு குறைந்தபட்ச இருப்பு தொகையை மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ற அந்த குறைந்தபட்ச இருப்பு தொகை தான் மினிமம் பேலன்ஸ். இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ஒவ்வொரு மாசமும் குறைந்தபட்ச இருப்பு தொகையை மெயின்டைன் பண்ணணும். அதாவது உங்களோட பேங்க் பேலன்ஸ் வந்து அந்த மினிமம் பேலன்ஸ்க்கு குறையாம பார்த்துக்கணும். இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது ஒவ்வொரு பேங்கை பொறுத்தும் மற்றும் அந்த பேங்க் வந்து கிராமத்தில் இருக்கா அல்லது நகரத்தில் இருக்கா அப்படின்றத பொறுத்தும் மாறுபடும். பொதுவாக கிராமத்தில் இருக்கிற பேங்க்ல குறைவான மினிமம் பேலன்ஸையும் நகரத்தில் இருக்கிற பேங்க்ல கொஞ்சம் அதிகமான மினிமம் பேலன்ஸையும் மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்து ரெண்டாவதா ஒரு indian bank கஸ்டமர் வந்து மினிமம் பேலன்ஸா எவ்வளோ அமௌண்ட்டை மெயின்டைன் பண்ணணும்னு பார்க்கலாம். நீங்கள் இந்தியன் பேங்க்ல ஒரு நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த பேங்க் இருக்கக்கூடிய இடம் மற்றும் செக் ஃபெசிலிட்டியை பொறுத்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கான மினிமம் பேலன்ஸ் மாறுபடும். உதாரணமாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிரான்ச் வந்து ரூரல் அல்லது செமி அர்பன், அதாவது கிராமப்புறம் அல்லது அரை நகரப்புறத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸாக 500 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் செக் ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் செக் புக்கை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மினிமம் பேலன்ஸாக 1000 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும். அடுத்து உங்கள் பிரான்ச் வந்து அர்பன் அல்லது மெட்ரோ சிட்டிஸ், அதாவது நகர்ப்புறம் அல்லது மெட்ரோ சிட்டிஸில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸாக 1000 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் செக் ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் பேலன்ஸாக 2500 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி உங்கள் பிரான்ச் இருக்கிற இடம் மற்றும் செக் ஃபெசிலிட்டியை பொறுத்து மினிமம் பேலன்ஸ் மாறுபடும். அடுத்து மூணாவதா மினிமம் பேலன்ஸை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒவ்வொரு நாளோட முடிவிலும் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுதான் அந்த நாளோட அக்கௌண்ட் பேலன்ஸ். இந்த மாதிரி அந்த மாசத்துல எத்தனை நாட்கள் இருக்கோ அந்த எல்லா நாட்களுக்குமே பேலன்ஸை கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த மாசத்துல உள்ள எல்லா நாட்களுக்கான பேலன்ஸை கூட்டி அதை அந்த மாசத்துல இருக்கிற நாட்களால் டிவைட் பண்ணுவாங்க. அதாவது அந்த மாசத்துக்கான ஆவரேஜ் பேலன்ஸை கால்குலேட் பண்ணுவாங்க. உதாரணமாக மார்ச் மாதத்துக்கான மினிமம் பேலன்ஸை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் 5000 ரூபாய் இருக்குது. நீங்கள் 11ஆம் தேதியில் அதில் 3000 ரூபாய் வித்ட்ரா பண்ணுறீங்க. அப்போது மீதி 2000 ரூபாய் தான் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கும். மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் அந்த 2000 ரூபாய் வந்து அப்படியே இருக்குது. அடுத்து 21ஆம் தேதியில் அந்த 2000 ரூபாவை கூட வித்ட்ரா பண்ணுறீங்க.
அப்போது அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து ஜீரோவாக இருக்கும். அதாவது 21ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து ஜீரோவாக இருக்கும். இப்போது மார்ச் மாதத்தில் எல்லா நாட்களிலும் இருக்கிற பேலன்ஸை கூட்டுனா 70,000 ரூபாய் வரும். இப்போது அந்த 70,000 ரூபாவை 31ஆல் டிவைட் பண்ணணும். இங்கே 31 அப்படின்றது மார்ச் மாதத்தில் இருக்கிற மொத்த நாட்கள். இதை டிவைட் பண்ணால் 2,258 ரூபாய் வரும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கான மினிமம் பேலன்ஸ் வந்து 1000 ரூபாய் அப்படின்னா இங்கே கால்குலேட் பண்ணும்போது 2,258 ரூபாய் வந்துச்சு. இது உங்கள் மினிமம் பேலன்ஸை விட அதிகமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் உங்கள் மினிமம் பேலன்ஸை கால்குலேட் பண்ணும்போது 1000 ரூபாய்க்கும் குறைவாக வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த மாதிரி தான் மினிமம் பேலன்ஸை கால்குலேட் பண்ணுறாங்க. அடுத்து கடைசியாக நீங்கள் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்னு பார்க்கலாம். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். சப்போஸ் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா அதுக்கான சார்ஜஸை கட் பண்ணுவாங்க. உதாரணமாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் 1000 ரூபாய் மினிமம் பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணணும்னு வச்சுக்கலாம். சப்போஸ் உங்கள் மினிமம் பேலன்ஸ் வந்து 1000 ரூபாய்க்கு பதிலாக 900 ரூபாய் தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு சார்ஜஸை கட் பண்ணுவாங்க. அப்போது உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து இன்னும் குறையும். அதுக்கு அடுத்த மாதமும் இதே மாதிரி மினிமம் பேலன்ஸுக்கும் குறைவாக இருந்தால் மறுபடியும் சார்ஜஸை கட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல மாதங்களாக நீங்கள் மினிமம் பேலன்ஸை கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அப்புறம் அக்கௌண்ட்டில் சுத்தமாக பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணால் உங்களுக்கு மினிமம் பேலன்ஸ்க்கான சார்ஜஸை கட் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோவில் Indian bank minimum balance பற்றின பல்வேறு தகவல்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.